அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRB லேருந்து அடுத்தடுத்த உங்களுக்கான நியூஸு, பிஜி TRB தேர்வு எழுதிய நண்பர்களுக்காகவே இந்த நியூஸு, சரிங்களா? அடுத்த செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான்.
நல்ல வேளை நார்மல் சாப்பாடு, கூட்டு, பொரியல், ஸ்வீட்டு இதை தான் சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான்.
இது பாருங்கள், அடுத்த selection list chemistry, political science and home சயின்ஸுக்கும் செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டிருக்காங்க, சரிங்களா?
அம்மாவோட
அந்த நியூஸ் தான் உங்களுக்காக, சரிங்களா?
எத்தனை பேருக்கு சமைக்க
அதோட ப்ரெஸ் நியூஸ் இது. கீழே செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டிருக்காங்க, சரிங்களா?
போடணும்னு லிஸ்ட் போட ஆரம்பிச்சிடலாம். அதை கேட்காம இருப்பனா இல்ல நீ?
இந்த வெப்சைட்லேயும் போய் பார்த்துக்கோங்க.
தான் பிளான்.
இந்த மூணு சப்ஜெக்ட்க்கு இப்போ வந்து விட்டுருக்காங்க, சரிங்களா? பதினேழு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த தேதியில் விட்டுருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னே கா பார்த்துருப்பீங்க, செலெக்ஷன் லிஸ்ட்டு இந்த மூணு சப்ஜெக்ட்டுக்கு இருக்குது, சரிங்களா? வா செலக்டான நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமா மாமா, சமையலுக்கு மெனு கொடுத்துருக்காங்கல்ல.
வளமான வாழ்வமைய நம்மளுடைய சேனல் சார்பாக மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை உங்களுக்காக பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.